அனைவருக்கும் வணக்கம். UGC NET தேர்வுல 2024ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, உவமை தோன்றும் நிலை களன்கள் எது? ஆப்ஷன் ஏ நலன், ஆப்ஷன் பி பொருள், ஆப்ஷன் சி சிறப்பு, ஆப்ஷன் டி காதல். உவமை தோன்றக்கூடிய நிலை களன்கள் எது அப்படின்றதுதான் இன்றைய வினா. இந்த வினாவிற்கான விடை குறிப்பை பார்க்கலாம். முதலாவதாக சிறப்பு, இரண்டாவதாக நலன் அதாவது நன்மை, மூன்றாவதாக காதல், நான்காவதாக வலி. இந்த நான்கு தான் உவமை தோன்றக்கூடிய நிலை களன்கள். இப்ப அந்த வினாவோட நம்ம பொருத்தி பார்க்கலாம். உவமை தோன்றக்கூடிய நிலை களன்களான அந்த தெரிவுகள்ல நான்கு தெரிவுகள் கொடுத்திருக்காங்க. ஆப்ஷன் ஏ நலன் சரிதான். ஆப்ஷன் பி பொருள், நம்ம பொருளை பார்க்கல, அதற்கு பதிலாக வலின்னு கொடுத்திருந்தாங்க, அப்ப பொருள் இடம்பெறல. ஆப்ஷன் சி சிறப்பு, இது சரி. ஆப்ஷன் டி காதல், இதுவுமே சரி. அப்ப இந்த வினாவிற்கான தெரிவு எப்படி அமையணும் அப்படின்னா ஏ சி டி இந்த தெரிவு இந்த வினாவிற்கான சரியான பதில். நன்றி.